சரிப்பா எல்லாம் கட்டும் வந்து நான் பிடிக்க வா நமக்கு சுத்திரம் தெரியும் என்று நமக்கு வருகின்ற அவர்கள் அவர்கள் நாம் மதில் தேமுகொள் ಸರ್ ಸೋಲ್ತ ಬುಡುಖರೆ ಮಂಡಿ ಗ್ರೌಂಡ್ನಿಗೆ ಮನೇಗೆ ಹೋಗ್ಕೆ ಒಟ್ಟೆ ಬರೋ 플레이ರ್ ನಮ್ಮ ಹಂಟಕ ಅದಾವ್ರಿ ಆ ನೌನ ಕಿಂಗ್ ಕೋಯಲಿ ಬ್ಯಾಟಿಂಗ್ ಏನು ಅವಾ ಹೊಡೆಯಕಪ್ಪನ ತೇಳಿ ಬಿದ್ದು ನನ್ನ ನೀ ತಿರು ತಿರುವಾಡಿ ಕಟ್ಟದ ಕಟ್ಟದರೆ ಕಿನ್ನ ಮನ್ನೆ ಬಂದ ನಮಗೆ ಅಷ್ಟೇ அதுல அவுங்க ஒன் நம்பர் அடுத்தவர் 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 கீழே நம்ம கேட்டாலும் அவுங்க மனசுல இருப்பா நம்ம தெரியலையா. ஏயோ நாய்கோலா புத்திட்டுப்பா நம்ம சம்மன் ಅವತ್ತೇಳಿ ನೌನ ಅದ್ರೋದಿ 나 ಹೊಡ್ದಿನಿ 73 ರನ್ ಕಿನಿ ತಿರು ತಿರುಡಿ ಕಡತಾಕದ ಬರೆ ಕಿನ್ನ ನೌನ ಮಿತ್ತ ಕಟ್ಟದ ಕಿಸಿನ ಕಿನ್ನ ನಮ್ಮ ಫ್ರೀ ಫೈರ್ ಮುಖ ನೋಡಬೇಕಾ ಮುಖ ನೌನ ಕೋಳಿ ಮಾರ್ಯಗೆ ತನ್ನ ಹಾಂಗಾಗಿ ಬಿಟ್ಟಿ ತದ್ರದ ಮಾತ್ರ ನೌನ ನಾವು ಬಹಳ ಡಿಂಜರ್ ಆರ್‌ಸಿಬಿ ಟೀಮ್ ಅಂದ್ರೆ ಡಿಂಜರ್ ಯಾರಿ ಆಗಿದ್ರೆ ಏನ್ರೀ ಮೊದಲ ಕಿಂಗ್ ಕಹೇಳಿ ಕಿನ ಹೋಲ್ ஏய் தஜிரbeck நம்ம ஐயர காக்கானவுன மண்ணே ஜராம ஹாரடி தப்பா அது ஜெரா இன்ஸ்டாகிராம்ல நான் ஓடின ரீல்ஸ் மாத்த அதுனால இல்ல தக்கற ஓடினリப்பா நவு ஸ்டேடியம்ல அது இன்ஸ்டாகிராம்ல ஓடின இவத்த மகா நந்து வீடியோ அம்மா நோடாக நோட்ல கின தெள்ளி کھடல ಅನ್ನங்க கின ஹேங்க மாட்டின கின உருக்கக்கற நம்ம ನೋಡ더라 நாவ கெட் டிஞ்சர் ஆர்த்தறಂದ್ರே இது நம்ம கிரவுண்ட்ல நாம சொலி சோத்தி விட்டு ஓ मारे நவுன ஓடு ஓடு இது ஆர்சி பியாடா ஓடு ஓடு குண்டுவெட்டும் குண்டுவெட்டும் கோயில்களில் குத்துதான் மா